தூய்மையான சுத்திகரிப்பு. பவுடர் வடிவத்தில் பயன்படுத்தினால் அது முகத்தின் அழுக்கையும் எண்ணெயையும் இருந்த செல் தோராயமாக அகற்றி துவாரங்களை இறுக்கம் தருகிறது. ஆன்டிஆக்சிடென்ட் எதிர்ப்பு. இதில் உள்ளது அதிகமான ஆன்டிஆக்சிடென்டஸ் மற்றும் டானின்கள். இது வயது சிக்கல்களையும் முனைமுறை சுருக்கங்களையும் பிக்மெண்டேஷன், ரிங்கிள்ஸ் நிறுத்த உதவுகிறது. பிம்பிள் மற்றும் முகம் சுத்திகரிப்பு. கிருமி எதிர்ப்பு தன்மையுடன் கடுக்காய் பேஸ்ட் பிம்பிள் இல்லாமல் சுத்தமான தோலை வழங்குகிறது. கருப்பு தழும்பு மற்றும் நிற ஒத்திசைவு. முகத்தில் உள்ள கருப்பு தழும்புகள் மற்றும் டேன் குறைக்க இது உதவுகிறது. தோல் இறுக்கம். துவாரங்களை இறுக்கம் அளிக்க இது இயற்கையான அஸ்ட்ரிஞ்சன்ட் போல் செயல்படுகிறது. மெடிகோ எக்ஸ்பர்ட்ஸ் காம். ஆறு. டிஐஒய் முக pack. One. Cleansing brightening pack. ஒன்று டீஸ்பூன் கடுக்காய் பொடி, சிறிது ரோஸ் வாட்டர் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று ஐந்து நிமிடங்கள் முகத்தில் வைத்து கழுவவும். Two. Dark spot reduction pack. ஒன்று டீஸ்பூன் கொடுத்து ஒன்று டீஸ்பூன் தேன், ஒரு vitamin E capsule rose water ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று ஐந்து நிமிடங்கள் முகத்தில் வைக்கவும். மூன்று. ஏஎன்டிஐஏசிஏனி பேக். ஒன்று டீஸ்பூன் பொடி, டீஸ்பூன் முல்தானி, டீஸ்பூன் பாசிப்பருப்பு, ரோஸ் வாட்டர் இருபது நிமிடங்கள் பயன்படுத்தவும். குறிப்புகள. முதலில் பேட்ச் டெஸ்ட் செய்யவும். வாரம் ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தவும். கண்களுக்கு அருகில் பயன்படுத்தாதீர்கள். ஏதாவது தூண்டல் வந்தால் உடனே கழுவவும்.